NEET வந்துச்சுன்னா திமுக நடத்தக்கூடிய தனியார் கல்லூரியில கேபிடேஷன்ல சீட்டை விற்க முடியாது. அதனாலதான் நீட்டை எதிர்த்து திமுக ஒரு நாடகம் போடுறாங்க. நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஒரு தம்பி வந்து பேசுறான், நான் நீட்டுக்கு எதிரி, நீட்டை ஒழிக்கணும். பத்திரிகை நண்பர் தம்பிகிட்ட கேட்கிறார், தம்பி எந்த காலேஜில் படிக்கிறேன்? அந்த தம்பி வாய் தவறி தெரியாம நான் 1.5 கோடி ரூபாய் கொடுத்து படிக்கிறேங்க அப்படின்னு ஒரு காலேஜ் பேர் சொல்றாங்க. அதை இன்கம் டாக்ஸ்கார யாரோ கேட்கும் பொழுது அவனுக்கு தெரிஞ்சிருச்சு இது ஜெகத் ரட்சகன் அவர் கல்லூரி. அதுக்கப்புறம் 15 நாள் கழிச்சு ரைட் அடிச்சா 400 கோடி ரூபாய் கேபிடேஷன் ஃபீ ஸ்லிப் கிடைக்கும். அதனால திமுக நண்பர்களே, நிறைய நீட் எதிர்ப்பு டிராமா போட்டுக்கிட்டே இருங்க, நிறைய பேர்த்த மேடையில் ஏறி பேச வச்சுக்கிட்டே இருங்க. உங்களுடைய ஒரு ஒரு கல்லூரியுமே இதுல மாட்டத்தான் போகுது. திமுகவினுடைய நீட் எதிர்ப்பு என்பது ஒரு சின்ன உதாரணம் கொடுக்குறேங்க ஐயா. திமுக இதுவரை 5 முறை முழுமையாக முதலமைச்சராக இருந்திருக்கிறாங்க. இப்ப 6வது முறை. திமுக கட்சி ஆரம்பித்த பிறகு 1967 இருந்து 5 முறை இருந்துட்டு இப்ப 6வது முறை. திமுக மொத்தமா தமிழ்நாட்டுக்கு எத்தனை அரசு மருத்துவமனை கல்லூரி கொண்டு வந்தாங்க? யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். திமுக ஆட்சியெல்லாம் சேர்த்து 5 முறை ஆட்சியில் இருந்த திமுக 6வது முறை இத்தனை ஆண்டுகளாக ஆட்சியிலிருந்து தமிழகத்திற்கு கொண்டு வந்த மொத்த அரசு மருத்துவ கல்லூரி எவ்வளவுங்க? 5. மோடி ஐயா ஒரே நேரத்துல தமிழகத்திற்கு எவ்வளவு அரசு மருத்துவக் கல்லூரி கொடுத்தாருங்க? 11. இதுலதான் இந்த நீட்டு டிராமா இருக்குது. திமுகவை பொறுத்தவரை தமிழகத்திற்கு எப்பொழுதுமே அரசு மருத்துவ கல்லூரி வேண்டாம். ஆனா திமுக தமிழகத்திற்கு 17க்கு மேல தனியார் மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்திருக்காங்க. இதைத்தான் நீங்க பாயிண்ட் பிடிக்கணும். தனியார் மருத்துவக் கல்லூரி என்பது திமுகவும் பினாமிகளும் நடத்தக்கூடியது. அதுல ஒரு சீட்டை அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சூப்பரா லாக் பண்ணுவாங்க. எப்படி லாக் பண்ணுவாங்கன்னாங்க, நம்ம குழந்தைங்கள்லாம், நானும் ராசிபுரத்துல படிக்கும் பொழுது மெடிக்கல் என்ட்ரன்ஸ் எழுதுவேன், இன்ஜினியரிங் என்ட்ரன்ஸ் எழுதுவேன். அந்த லிஸ்ட் திமுக கையில் இருக்கும். திமுகவுடைய மருத்துவ அமைச்சர் கையில லிஸ்ட் இருக்கும். ஒரு வாரம் கழிச்சு இன்டர்நெட்ல போடுவாங்க. அப்பதான் நமக்கு மெரிட் லிஸ்ட் தெரியும், நமக்கு டாக்டர் கிடைச்சதா டாக்டர் கிடைக்கலையான்னு. நான் சொல்லிங்க, ஆற்காட்டு வீராசாமி என்ன சொல்றார், அந்த லிஸ்ட் ஆற்காடு வீராசாமி அவர்கள் சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும் பொழுது கைக்கு லிஸ்ட். உடனே ஆற்காடு வீராசாமி அவர் என்ன பண்ணுவார்னா, தனியார் மருத்துவக் கல்லூரிக்கெல்லாம் இந்த லிஸ்ட்டை கொடுத்துருவார். மறுபடியும் ஞாபகம் வச்சுக்கங்க, இன்ன லிஸ்ட் மக்கள் பார்வைக்கு வரல, மந்திரி கையில தான் அந்த லிஸ்ட் இருக்கு. தனியார் மருத்துவக் கல்லூரி லிஸ்ட்டை வாங்கிட்டு பார்ப்பாங்க, இந்த லிஸ்ட்ல யாருக்கெல்லாம் உறுதியா அரசு மருத்துவக் கல்லூரி கிடைக்கும். உங்களுக்கு தெரியும், ரேங்க் 10னா உறுதியா கிடைக்கும், ரேங்க் 15 உறுதியா கிடைக்கும், ரேங்க் 50 உறுதியா கிடைக்கும். அந்த குடும்பத்தை கான்டாக்ட் பண்ணுவாங்க. தம்பி ஏன் தனியார் மருத்துவக் கல்லூரி ஒரு சீட் எடுத்துக்கப்பா, லாக் பண்ணி வச்சுக்கப்பான்னு. 1 லட்சம் ரூபாய் இவங்களே பணத்தை கட்டி அந்த பையனுக்கு ஒரு சீட்டை போட்டுருவாங்க.
ஒரு வாரம் கழித்து அரசு பொதுமக்களுக்கு பட்டியலை வெளியிடும். அதன் பிறகு ஒரு மாதம் கழித்து கவுன்சிலிங் ஆரம்பிக்கும். கவுன்சிலிங் இந்த தம்பிக்கு அரசு மருத்துவக் கல்லூரியில சீட்டு கிடைச்சிரும். அப்ப தனியார் மருத்துவக் கல்லூரியில லாக் செய்யப்பட்ட அந்த சீட்டு டொனேஷனுக்கு விற்கப்படும். இதுதான் திமுகவினுடைய NEET டிராமா. இது வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த லிஸ்ட்டை வச்சு விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. ஒரு லிஸ்ட்டை வச்சு தனியார் கல்லூரிகளை வச்சு ஒரு சீட்டை 3 கோடி 4 கோடி 5 கோடிக்கு வித்தாங்க. இப்ப மோடி ஐயா என்ன பண்ணிட்டாரு? நீ தனியார் கல்லூரிக்கு போனாலும் நீட்டு, நீ அரசு கல்லூரிக்கு போனால் நீட்டு, நீ இந்தியால எந்த கல்லூரிக்கு போனால் நீட்டு, ஒரே ஒரு காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன், ஒரே ஒரு லிஸ்ட். உனக்கு அரசு மருத்துவக் கல்லூரி கிடைச்சா அரசு மருத்துவக் கல்லூரிக்கு போ. இன்னைக்கு இவர்கள் சொல்லுகின்றார்கள் திமுக, ஏன்னா நீட்டை பத்தி நம்ம பேசணுங்க. ஏன்னா திமுக சில உடன்பிறப்புகள் கையெழுத்து வாங்குறேன்னு அங்கங்க சுத்திக்கிட்டு இருக்கிறான். 50 லட்சம் கையெழுத்துங்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. திமுக தலைவர் சொல்றாரு தொண்டர்களே 1.5 கோடி இருக்காங்க. அப்ப எதுக்கு 50 லட்சம் கையெழுத்து வாங்குற? 5 கோடி கையெழுத்து வாங்கணுமல்ல. நீ உண்மையாலுமே சரியான ஆளா இருந்தா, நீ சரியான முதலமைச்சரா இருந்தா, சரியான கட்சியா இருந்தா நீ 5 கோடி வாங்கு. தொண்டர்கள் 1.5 கோடி வச்சுக்கிட்டு இவங்க சொல்றது எத்தனை எனக்கு தெரியாதுங்க. தொண்டர்கள் 1.5 கோடி வைத்துக் கொண்டு இவர்கள் சொல்வது 50 லட்சம் கையெழுத்து, அது சாதனையாம், வரலாற்று சாதனையாக 50 லட்சம் கையெழுத்து. இது எப்படி நாங்க அந்த கூவத்துல கலைஞர் கருணாநிதி அற்புதமா சொல்லுவார், மத்திய அரசு பணம் கொடுக்குது கூவத்தை சுத்தம் பண்ண, பணத்தை எல்லாம் சாப்பிட்டாச்சு. மத்திய அரசுல இருந்து ஒரு குழு ஆராய வருது. உடனே கலைஞர்கிட்ட கேட்கிறாங்க, போய் ஆராயலாமாங்க ஐயா, கூவத்தை சுத்தப்படுத்திட்டீங்கன்னா? ஐயோ கூவத்துல முதலை இருக்கு, போனீங்கன்னா கடிச்சு வச்சிரும், ஆராய போகாதீங்க. இது திமுகவுடைய டிராமா. சர்க்கரை இருக்காது, சர்க்கரை இருந்த சாக்க கரையான் சாப்பிட்டிருக்கும். தொடர்ச்சியாக இதே டிராமாவை பண்ணி பண்ணி சர்க்காரிய கமிஷன்ல மாட்டி கையெழுத்து டிராமாவை மறுபடியும் திமுக எடுத்து 50 லட்சம் கையெழுத்து. அதனால திமுக உடன்பிறப்புகள் யாராச்சும் கேட்டுட்டு இருந்தா நான் சொல்ல விருப்பப்படுறேன், மோடி அவர்கள் ஒரு புது ஆர்டர் போட்டிருக்காங்க. தனியார் மருத்துவக் கல்லூரியில் இருக்கக்கூடிய பாதி சீட்டை அரசு மருத்துவக் கல்லூரியினுடைய ஃபீஸை வாங்கணும்னு மோடி ஐயா ஆர்டர் போட்டிருக்காங்க. நீங்க சரியான ஆம்பளையா இருந்தா தமிழகத்துல போய் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அதாவது மறுபடியும் சொல்லுகின்றேன், 50% அரசு மருத்துவக் கல்லூரி, அரசு மருத்துவக் கல்லூரிக்கு என்ன ஃபீஸ்? வருஷத்துக்கு 13,000 ரூபாய். தனியார் மருத்துவக் கல்லூரியினுடைய 50% பாதி சீட்டுக்கு 13,000 தான் வாங்கணும். மிச்ச பாதி தான் நீ 1 லட்சம் 2 லட்சம் 3 லட்சம் வாங்கணும். தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தாம டிராமா பண்ணிட்டு எதற்காக போலி நீட் எதிர்ப்பு நாடகத்தை நீங்க போட்டுக்கிட்டு இருக்கீங்க? எதற்காக இதை நான் சொல்லுகின்றேன் என்றால் சகோதர சகோதரிகளே, ஜெகத் ரட்சகன் ரைடுலயே நமக்கு தெரிஞ்சிருச்சு, நீட்டு வந்த பிறகும் ஏதோ ஃப்ராடு பண்ணி 400 கோடி ரூபாய்க்கு சீட்டை வித்திருக்காங்க. நீட்டு வந்த பிறகு சீட்டை விற்க முடியாதுங்க.
2014 இருந்து சீட்டை விற்க முடியாது. ஆனா இந்த தம்பி 1.5 கோடி ரூபா கொடுத்து இப்ப சேர்ந்திருக்கிறான். அந்த தம்பி மைக்ல சொல்றான் 1.5 கோடி கொடுத்தேன். அதனால் நீங்களாகவே வருமான வரித்துறையை வெத்தலை பாக்க வச்சு நீங்க கூப்பிட்டா நான் என்ன பண்ண முடியும்? உடனே பிஜேபி மேல அண்ணாமலை மேல குற்றம் சுமத்துவாங்க, இவன் தான் போய் டெல்லியில போய் நோண்டி விட்டு கூட்டிட்டு வர்றான். நீங்க வெத்தலை பாக்க வச்சு வாங்க வாங்க தமிழ்நாட்டுக்கு வாங்கன்னா நாங்க தடுக்கவா போறோம்? செந்தில் பாலாஜி, செந்தில் பாலாஜிக்கும் நம்முடைய ராசிபுரம் திமுகவுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. என்ன நான் சொல்றேன் நீங்க கேளுங்க. எப்படி செந்தில் பாலாஜிக்கு 10 ரூபா பாலாஜி, கோட்டர் கடைக்கு போனீங்கன்னா அண்ணா பாட்டிலுக்கு மேல 10. ராசிபுரத்துல கேள்விப்பட்டங்க, இங்க வந்து ராசிபுரத்துல ஒரு செம்மொழி பூங்கா இருக்காம். செம்மொழி பூங்காக்கு யாராச்சும் போனா இங்கே 10 ரூபா கொடுக்கணுமா? அதை பொதுமக்கள் வந்து 2 வாரத்திற்கு முன்பு எதிர்க்கின்றார்கள். எதுக்கு செம்மொழி பூங்காக்கு பணம் கொடுக்கணும்? இது அரசு பூங்கா, அரசு பணத்துல மக்கள் வரி பணத்துல கட்டிய பூங்காக்கு என்னுடைய குழந்தைகளோடு நான் செல்லும் பொழுது உனக்கு எதுக்கு 10 ரூபா கொடுக்கணும்னா, யாரோ திமுக நிர்வாகி புஷ்பான்னு ஒரு அம்மா இங்க இருக்கிறாங்களா, அந்த அம்மா சொல்றாங்க, என்ன சொல்றாங்க பாருங்க. அந்த அம்மா சொன்னது அப்படியே நான் சொல்றேன். திமுக நகர்மன்ற தலைவர் கவிதா சங்கர் சொல்லித்தான் வசூல் பண்றோம், 10 ரூபா கூட கொடுக்க வக்கீலினா எதுக்கியா பார்க்குக்கு வர்றீங்க? திமுக காரன் நம்மளே ஓசின்னு நினைச்சிட்டான். திமுக காரன் பாத்தீங்கன்னா அங்கங்க போய் 10 ரூபா பிச்சை எடுத்துட்டு இருக்கான். டாஸ்மாக் கடையிலிருந்து 10 ரூபாய் திமுக காரன் பிச்சை எடுத்ததை பொதுமக்களும் அரசு பணத்துல கட்டப்பட்ட ஒரு பார்க்குக்கு, செம்மொழி பார்க்கு, இங்க ராசிபுர பார்க்குக்கு வரணும் உங்கூட்ட 10 ரூபா வாங்குறான். இந்த அம்மா என்ன ஜனாதிபதியா? யாருங்க இந்த அம்மா? நிர்வாகி புஷ்பா ஜனாதிபதி, இந்த கவிதா சங்கர் ஜனாதிபதி PA. எந்த அரசாணையுமே இல்ல. பொதுமக்கள் யாராவது குழந்தைகளோட பார்க்குக்கு போனா 10 ரூபா. சோ அதனால ராசிபுர திமுகவுக்கும் 10 ரூபா திமுக என்கின்ற பெயரை இன்று பாரதிய ஜனதா கட்சி சூட்டுறோம். 10 ரூபா பாலாஜி, ராசிபுரத்தினுடைய திமுகவும் இன்னையிலிருந்து 10 ரூபா திமுக. ஏன்னா 10 ரூபா வாங்கி வாங்கி பிழப்பு நடத்துகிறோம்.